حن قلبي للمدينة لرسول الله، فاقتفى القلب حنينا طالبا لقياه. يا طيبة الأنوار لي شوق تبعت هداه.
கியாமத்துடைய அடையாளங்களை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். என்னங்க, பல அடையாளங்கள் வந்துருச்சு. கியாமத்துடைய அடையாளம் சமீபத்தில் ஒரு அடையாளம் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. எவ்வளவு அடையாளங்கள் நபி சொன்னாங்க. ஒரு அடையாளம் என்னன்னு சொன்னா, இப்பொழுது மஹரம் என்ற துணை இல்லாமல் தனியாக ஒரு பெண்மணி உம்ராவுக்கு கிளம்புகின்றார்கள் அல்லது ஹஜ்ஜுக்கு கிளம்புகின்றார்கள். அதை வழி அனுப்பியும் வைக்கின்றார்கள். ஒரு தனியாக பெண்மணி நடந்து தன் ஊரிலிருந்து நான் காபாவுக்கு போகிறேன் என்று போகிறார். இன்றைய நாள் ஒரு பெண்மணி சென்னையிலிருந்து வாகனத்தில் தனியாக புறப்படுகிறார், பைக்கில். என்னங்க, காபாவுக்கு போறேன், நான் உம்ரா செய்ய போகிறேன் என்று தனியாக ஒரு பெண் புறப்பட்டு செல்கிறார். எவ்வளவு பெரிய கியாமத்துடைய அடையாளங்கள் பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா துசாஃபிர் இம்ராஅத்துன், எந்த பெண்மணியும் ஹஜ்ஜுக்காகவும் சரி உம்ராவுக்காகவும் சரி ஒரு பெண்மணி பயணம் செய்யக்கூடாது. இல்லா வமஹாது மஹரம், அவளுடன் தந்தையோ சகோதரனோ கணவனோ இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவள் எத்தனை தவாப் செய்யட்டும், எத்தனை உம்ரா செய்யட்டும், எத்தனை இபாதத்துகள் செய்யட்டும், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வது கிடையாது என்று பார்க்க வேண்டும். வாழ்நாளில் ஒரே ஒரு தடவை ஆயிஷா அம்மையார் ஜங்கே ஜமல் என்ற போருக்காக வீட்டிலிருந்து குதிரையில் கிளம்பி போய்விட்டு திரும்பி வந்து விட்டார்கள். சஹாபாக்கள் அனுப்பி வச்சுட்டாங்க. ஏறத்தாழ ரெண்டு நாள் மூணு நாள் பயணம். மரணிக்கின்றவரை அழுது கொண்டே இருந்தார்கள். சொன்னார்கள், தன்னிடத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய ஹாதிமா என்று சொல்லுகிற பணிவிடையாளர்கள் பரீரா ரலியல்லாஹு இடத்தில், நாளை அல்லாஹ் என்னிடத்தில் நான் ஜங்கே ஜமலுக்காக புறப்பட்டு விட்டேன் என்று கேட்டால் நான் என்ன செய்வேன் என்று தெரியவில்லை என்று வாழ்நாள் முழுக்க அழுதார்கள் ஆயிஷா அம்மையார். அவர்கள் நம்முடைய தாயார். நான் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்று இப்படிப்பட்ட குழப்பங்கள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே அல்லாஹ்விடத்தில் ஃபித்னா ஃபசாதில் தலையிடாமல் இருக்க வேண்டும். அதனால சூரத்துல் ஆராஃப் நமக்கு மறுமையை நினைவுபடுத்துகிறது, நரகத்தை நினைவுபடுத்துகிறது. பல விஷயங்கள் அல்லாஹ் சொல்லுகின்றான். நேரங்கள் குறைவாக இருக்கிறது. அல்லாஹுடைய ரெண்டு அடையாளங்கள், அல்லாஹ் அதாபை தருவதற்கு ரெண்டு நேரங்கள். சூரத்துல் ஆராஃபை ஓதி பாருங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், ரெண்டு நேரத்தில் இந்த அடியார்களை நான் பிடிக்க தயாராக இருக்கிறேன். ஒன்று என்ன தெரியுமா? வஹும் நாயிமூன், அவர்கள் தூங்கி கொண்டு இருக்கின்ற பொழுது. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை மறக்கக்கூடிய நொடி வந்துருச்சுன்னு சொன்னா நம்ம உஷாராக இருக்க வேண்டும். தூக்கம் என்பது நீண்ட நேரம் அல்லாஹ்வை மறக்கக்கூடிய இடம். அந்த நேரத்தில் அல்லாஹ் பிடிப்பான் என்று சொல்கிறான். அதனால் தான் நாம் பலரை பார்க்கின்றோம், அவர்கள் இரவில் தூங்குகின்றார்கள், காலையில் எழுந்திருக்கின்ற பொழுது இல்லை சொல்லப்படுகிறது, அவர் தூக்கத்திலே உயிர் பிரிந்து விட்டது. ஏன்? பயாத்தன் வஹும் நாயிமூன். அல்லாஹ் சொல்கிறான், எவ்வளோ பேரை நான் தூக்கத்தில் பிடித்து விடுவேன். அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் தூங்குகின்ற பொழுது அதற்கு முன்னால் ஒது செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் செய்த பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹுக்கு நபி சொல்லி கொடுத்தார்களே, யா பரா இதா அவைத்த இலா ஃபிராஷிக, நீ தூங்குவதற்காக உன்னுடைய படுக்கைக்கு போவதற்கு முன்னால் அல்லாஹும்ம ஃபாத்திர ஸமாவாதி வல் அர்த் ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா என்று நீ அல்லாஹ்விடத்தில் ஓதிவிட்டு தூங்கினால் உன்னுடைய தூக்கம் பாதுகாப்பாக இருக்கும், நீ தூக்கத்திலே மரணித்தாலும் ஷஹீதாக மரணிப்பாய் என்ற சுப செய்தியை நபி சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய தூக்கத்திற்கு முன்னால் ஒலுவோடு தூங்கிவிட்டால் நம்முடைய ரூஹு சஜிதா செய்கிறது. பாருங்க, இன்னைக்கு நம்ம சஜிதாவுடைய ஒரே ஒரு நிமிஷம் சஜிதா செஞ்சோம். மூணு மணி மூணு நிமிடத்தில் மூன்று விஷயத்தில் ஷைத்தான் அழுகிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சுஜூத் உலகத்துல ஒரு மூமினான அடியான் தன்னுடைய நெற்றியை சஜிதாவில் வைத்து விட்டால் முதலில் அழுபவன் ஷைத்தான். சொல்லுகின்றான், உமிர இப்னு ஆதம் பி சுஜூத், ஆஹா, ஆதமுடைய மகன் சஜிதாவை கொண்டு ஏவப்பட்டு விட்டான், சஜித சஜிதா செய்து விட்டானே, சஜிதாவுக்கு என்னங்க கூலி, வலஹுல் ஜன்னா. ஷைத்தான் சொல்றாங்கங்க, ஷைத்தான் சொல்லுகின்றான், சஜிதா செய்தவன் சொர்க்கத்தில் போய்விட்டான். ஆனால் ஓ உமிர்து பிசுஜூத், நானும் ஒரு சஜிதாவை கொண்டு ஏவப்பட்டேன், ஆனால் நான் மறுத்து விட்டேனே, பலி அன்னார், எனக்கு சொர்க்கம் கிடையாதே, நரகத்திற்கு தானே போவேன் என்று அழுகிறான். உலகத்தில் சஜிதா செய்கின்ற நேரம் பெருமானார் சொன்னார்கள். இரண்டாவது வைந்தல் அதான், எங்கெல்லாம் பாங்கு சொல்லப்படுகிறதோ ஷைத்தான் அழுகிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவது வ இந்த சுஃபூஃபில் கிதால், போர்க்களத்தில் முஸ்லிம்கள் போருக்காக நிற்கின்ற பொழுது அந்த வரிசையை பார்த்து ஷைத்தான் அழுகின்றான். ஆனால் அதெல்லாம் சஹாபாக்களுக்கு கிடைத்தது, பத்ருடைய போர்கள், உஹதுடைய போர்கள். நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால் சஜிதா என்பது அவ்வளோ மிக முக்கியமானது. எனவே இரவில் தூங்குகின்ற பொழுது அல்லாஹ் பிடிக்கக்கூடிய நேரம் தூக்கம் ஒன்று. இரண்டாவது அடுத்த ஆயத்திலே சூரத்துல் ஆராஃப்ல அல்லாஹ் சொல்கின்றான், வஹும் யல்அபூன், விளையாடி கொண்டிருக்கின்ற பொழுது நான் அடியார்களை பிடிப்பேன். பார்த்தீங்களா, வேதனை எப்பொழுது இரண்டாவது வருகிறது? விளையாடுகின்ற பொழுது. இன்னைக்கு பார்க்கின்றோம், ஜிம்முல உயிர் போயிடுதுங்க, ஜிம்மு செஞ்சுட்டு இருக்கிறார், உயிர் போயிடுது. அப்படி அவருடைய இதுல விளையாடி கொண்டிருக்கிறார், உயிர் போய்விடுகிறது. அப்படியே அவர் என்னென்னவோ அவருடைய விளையாட்டு குதூகூலத்துல சந்தோஷத்தில் மிதந்து கொண்டிருக்கிறார், உயிர் பறிக்கப்படுகிறது. அல்லாஹ் அதைத்தான் என்று ஓதப்பட்ட சூரத்துல் ஆராஃபிலே, என்னை மறக்கின்ற நேரங்கள் தூக்கமும் விளையாட்டும், இந்த ரெண்டு நேரத்தில் அடியார்களை நான் அவர்களுக்கு தெரியாமல் பிடித்து விடுவேன் என்று சொல்கிறான். எனவே இந்த ரெண்டு நேரத்தில், ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று காரியங்கள் இருக்கிறது, அது வெளிரங்கத்தில் விளையாட்டு தான், ஆனால் அது விளையாட்டு கிடையாது என்றார்கள் பெருமானார். வெளிரங்கத்துல பார்த்தா துன்யா மாதிரி தெரிகிறது, ஆனால் அது விளையாட்டு கிடையாதுங்க, நீங்கள் அதில் ஈடுபடுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்று துன்யாவிலும் விளையாட்டு இல்லாத காரியம். ஒன்று, குதிரையை பராமரிக்குதல். சரிங்களா? குதிரை போர்க்களத்திற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் பரக்கத்து ஃபீ நவாசில் கைல், இந்த குதிரையினுடைய நெற்றியிலே அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கிறான் என்றார்கள் பெருமானார். எனவே குதிரை சவாரி, குதிரை எனது போர்க்களத்திற்காக வீரத்தின் விளையாட்டாக அது இருக்கிறதுனால அதில் நேரம் செலவழிப்பது அது விளையாட்டு கிடையாது என்றார்கள் பெருமானார். இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியான் அம்பு எறிவதற்காக இஸ்லாத்துடைய போர்க்களங்களில் கலந்து கொள்வதற்காக அம்பு எறிதல் பயிற்சி எடுக்கின்றான். இதுவும் விளையாட்டு கிடையாது. மூன்றாவது, தன்னுடைய மனைவியிடத்தில் நேரம் செலவழித்து பேசுகின்றானே விளையாட்டாக, அதுவெல்லாம் விளையாட்டு கிடையாது. அவன் ஒரே ஒரு கவலத்தை தன் மனைவிக்கு ஊட்டி விட்டாலும் அதை அல்லாஹ் சதக்காவுடைய நன்மை தருகிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பார்த்தீங்களா? இதுவெல்லாம் நன்மையை தருகின்ற விஷயங்களை நபி அவர்கள் இன்றைய ஓதப்பட்ட சூரா. எனவே சூரத்துல் அராஃப் இருநூத்தி ஆறு ஆயத்துக்களை கொண்டது. ரொம்பவும் நரகத்தை பற்றி, நரகவாசிகளை பற்றி சொல்லுகின்ற சூரா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சூரா இறங்கிய பிறகு அழுதார்கள். சஹாபால் கேட்டார், யாரெல்லாம் யார சொல்லலாம், மன் அஸ்ஹாபுல் அராஃப், இவ்வளவு கடினமான வசனங்கள் வருகின்ற அந்த ஆராஃப் வாசிகள் என்றால் யார் என்று கேட்கின்ற பொழுது நபி ஒரே ஒரு வழியில் பதில் சொன்னார்கள். உலகத்தில் நாளை மறுமையில் யார் வெற்றி பெறுவார், யார் சொர்க்கத்திற்கு போவார் என்றால், யாருடைய தீமையை விட நன்மைகள் அதிகமாக இருக்குமோ கணக்குமோ அவர்தான் சொர்க்கத்திற்கு போவார். யார் குறைவாக இருக்குமோ அவருடைய பாவம் அதிகமாகிவிட்டது, நன்மை குறைந்து விட்டது, அவர் நரகத்திற்கு போவார். இந்த இரண்டு பட்டத்தில் ஒருவர் மாட்டிக்கொள்வார். ஏன்? அவருடைய நன்மையும் தீமையும் சமமாக இருக்கிறது. ஒரு நன்மை கூட இருந்தால் சொர்க்கம், ஒரு பாவம் குறை கூட இருந்தால் அவர் நரகம். ஆனால் ரெண்டும் நடுவில் வந்து விட்டது, அவர் தான் அராஃப் வாசி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால அதனால தான் நம்ம சொல்றோம், நன்மையை அதிகம் செய்யுங்கள். ஒரு நன்மை செய்தாலும் அதில் கனமாக செய்யுங்கள். அல்லாஹ் நன்மையை எண்ண மாட்டான், நன்மையை எடை போடுவான். பார்த்தீங்களா? மிஷின் கிடையாது. என்னங்க, ஓ வாக்கு சீட்டு மாதிரி நூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது, இவர் இருநூத்தி ஐம்பது நன்மை, அவர் இருநூறு நன்மை கிடையாது. நாளை மறுமையில ஒரு நன்மையும் கனமாக இருந்து விட்டால், ஃபமன் சகுலத் மவாசீனு, யாருடைய நன்மை தராசு கனமாக இருக்குமோ அவர் தான் வெற்றியாளர் என்று இன்று ஓதப்பட்ட சூரத்துல் அராஃப் சொல்லுகிறது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சூரா இறங்கிய பிறகு சொன்னார்கள், அஸ்ஸாபிகு பில் கைராத் யதுகுலுல் ஜன்னத்து பிகைரி ஹிசாப். அல்லாஹ் சில பேரை நன்மை கொண்டு போட்டி போட்டு போனவர்கள் கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கத்தில் நுழைவார்கள். வல் முக்தசிது, நடுநிலையான நன்மை செய்தவர்கள், யதுகுலுல் ஜன்னத்து பிரஹ்மத்தில்லாஹ், கேள்வி கணக்கு இருக்கிறது, அவர்கள் சில நேரத்தில் மாட்டிக்கொள்வார்கள், கடைசியில் சொர்க்கத்தில் போவார்கள். வல்லாலிமு லினஃப்ஸிஹி, யார் உலகில் பாவம் மட்டும் செய்தார்களோ, வ அஸ்ஹாபுல் அராஃப், அந்த ஆராஃப் வாசிகள் எல்லாம் யதுகுலூனல் ஜன்னத, அவர்கள் பாவத்தின் காரணமாக நரகத்தில் இருப்பார்கள் இருப்பார்கள். ஆனால் கடைசியில் ஒரு நாள் சொர்க்கத்திற்கு போவார்கள். பிஷஃபாஅத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த உம்மத்தின் நபி, நம்முடைய நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் சிபாரிசு செய்து அந்த ஆராஃப் வாசிகளை கடைசியில் சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்ற ஹதீசுகள் நமக்கு கிடைக்கிறது. அதனால ஆராஃப் வாசிகள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த ஆராஃப் என்பது யாருங்க? நம்ம அதனால தான் பள்ளிவாசல்ல வரோம், நன்மைகளுக்காக தாங்க வரோம். ஏன்னா நாளைக்கு ஒரே ஒரு நன்மை மனிதனை உச்சத்திற்கு கொண்டு போயிடுங்க, என்ன என்றே தெரியாது. அல்லாஹ் என்று ஓதப்பட்ட ஆராஃபுடைய வசனங்களை போய் பாருங்க. நரகவாசிகளும் அந்த ஆராஃபாசிகளும் சந்தித்துக் கொள்ளுகின்ற நேரத்தில் ஆராஃபாசிகள் நரக சொர்க்கவாசிகளை பார்த்து சொல்வார்கள், எவ்வளோ நியாமத்துகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானே, எங்களுக்கு சொர்க்கத்துக்கு நாங்க வர ஆசைப்படலைங்க, கொஞ்சோண்டு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை எங்கள் தலைமையில் ஊற்றுகள் போதும். பார்த்தீங்களா? நரகத்துக்கு போலங்க, சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஆராஃபுகள் வேதனையினால் சொர்க்கவாசிகளை பார்த்து எங்களை சொர்க்கத்துக்கு கூட்டு போங்கன்னு சொல்லலைங்க, எங்கள் மேல் தண்ணீரை ஊற்றுகள், வெப்பத்தில் தாங்க முடியவில்லை என்று சொல்லுகின்ற வசனங்கள் என்ற ஆராப். அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆராப் இறங்கிய பிறகு சொன்னார்கள், நீங்கள் கொடுக்கக்கூடிய தான தர்மங்களில் ரொம்பவும் சிறந்தது என்ன தெரியுமா? அஃதலு ஸதகத்தி அல்மா, தண்ணீர் தான் நீங்கள் கொடுக்கக்கூடிய தான தர்மத்தில் சிறந்தது என்றார்கள். யாருக்கும் தண்ணி இல்லைன்னு சொல்லிடாதீங்க. ஏன்? அல்லாஹ் நரகவாசிகளின் மீதும் தான் காபிர்களின் மீது தான் தண்ணீரை ஹராமாக்கி இருக்கிறான். எனவே நீங்க எல்லாருக்கும் தண்ணீரை கொடுங்கள். உங்கள் பாவம் அதிகமாகிவிட்டால், உங்கள் பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க ஆசைப்பட்டால் ஃபஸ்கில் மா அலல் மா, பிறருக்கு தண்ணீரை புகட்டுங்கள். அவருடைய மூமினானருடைய வயிற்றில் தண்ணீர் போக போக உங்கள் பாவம் போகும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால தண்ணீர் என்பது, அதனால்தான் நோன்பாளிகளுக்கு பேர்ச்சம்பழம் கொடுன்னு சொல்றோம், தண்ணீர் குடு என்று சொல்கிறோம். நாளை கூட இது போன்ற நரகவாசிகளும் சொர்க்கவாசிகளும் சந்தித்துக் கொள்ளுகின்ற பொழுது சொர்க்கவாசிகள் அந்த நரகவாசிகளை பார்த்து சொல்லுவாங்களா அல்லாஹ்விடத்தில், அல்லாஹ் இவனா நரகத்தில் இருக்கிறான், இவர் கொடுத்த தண்ணீரை வைத்துத்தான் நான் நோன்பு திறந்தேன், இவர் கொடுத்த தண்ணீரை வைத்துத்தான் நான் ஒது செய்து பள்ளி வாசலுக்கு வந்தேன், இவர் நரகத்திலா என்று சொல்லுகின்ற விஷயம் எல்லாம் என்று ஓதப்பட்ட சூரத்துல் ஆராஃபிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைஃபா பின் யமான் என்று சொல்லுகின்ற சஹாபி, இவங்க தான் சாஹிபு சிர், ரகசிய தோழர், நபியுடைய தோழர்களில் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அஸ்ஹாபுல் அராஃப், ஆராஃப் வாசிகள்னா யாரு தெரியுமா? பாருங்க, ரொம்ப முக்கியமான செய்தி, நம்ம எல்லாம் பயப்பட வேண்டும் இந்த சூறாவை பார்த்து. காரணம், அஸ்ஹாபுல் ஆராஃப்னா உலகத்தில் பெரும் பாவம் செய்யாமல் சிறு பாவம் செய்தவர்கள், ஆனால் அந்த சிறு பாவத்திற்கு பரிகாரம் செய்யாதவர்கள் தான் ஆராஃப் வாசிகள். பார்த்தீங்களா? பெரிய பாவங்கள் செய்யலைங்க, ஏதோ விபச்சாரம் பண்ணல, திருடல, சாராயம் குடிக்கல, சின்ன சின்ன பாவம். என்னங்க சின்ன பாவம்? ஒரு முஸ்லிமை நோவினை செய்வதாக இருக்கட்டும், அவரை துன்புறுத்துவதாக இருக்கட்டும், எவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. சின்ன சின்ன பாவங்கள் நமக்கே தெரியாமல் ரோட்ல நடந்து போகும்போது எத்தனையோ உயிரினங்களை நாம் மிதித்து சாகடித்து விடுகிறோம். சிறு பாவங்கள் மனிதன் செய்கிறான், அதற்கு அவன் பரிகாரம் செய்யாதவர்கள் தான் ஆராஃபாசிகள் என்று சொல்லுகின்ற பொழுது பக்கத்துல ஒரு சஹாபி சாலிம் மௌலா ஹுசைஃபா என்று சொல்லுகின்ற சஹாபி நாலு பேர்கிட்ட போய் குரானை கத்துக்கோங்கன்றாங்க. அதுல ஒருவர் சின்ன வயசில் குரானை மனனம் செய்த சஹாபி, இவங்க தாங்க சாலிம். ஏழே வயசுல சஹாபாக்கள் குரானை மனப்பாடம் பண்ணிட்டாங்க. பதினாலு வயசுல இமாமத் செய்தார்கள். பின்னால் பெரும் பெரும் சஹாபாக்கள் தொழுதார்கள். அப்படிப்பட்ட சிறந்த சஹாபி சாலிம் மௌலா ஹுசைஃபா சொன்னார்கள், அல்லாஹ் என் அஸ்ஹாபுல் ஆராஃபாவாய் ஆக்கிவிடு. நம்ம சொல்லுவோமா? யாருக்காவது தைரியம் இருக்குதா? இவ்வளவு ஆராஃபாசிகளை பத்தி கேட்ட பிறகு நம்ம ஆராஃபாக நினைக்க நினைப்போமா? நம்ம அல்லாஹ் கிட்ட என்னங்க கேட்கிறோம்? அல்லாஹ் இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா, அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடுத்துரு, சொர்க்கவாசி ஆகு என்று சொல்கிறோம். அவர்கள் இதை சொன்ன பிறகு நான் ஆராஃபாக இருந்து விடுகிறேன் என்று சொன்னார்கள். ஏன் என்று கேட்கின்ற பொழுது, நரகவாசிகளிலிருந்து தப்பிப்பதற்கு ஆராஃபே பரவாயில்லையே, நான் ஆராஃபாக இருந்து விடுகிறேன், ஏன் அல்லாஹ் என்னை சொர்க்கத்தில் நுழைப்பானா என்று தெரியவில்லை. சஹாபியுடைய ஈமானை பாருங்கள். நான் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அல்லாஹு தாலா அது போன்ற அஸ்ஹாபுல் ஆராஃப் பலருடைய கருத்துக்கள் இருக்கு. ஏறத்தாழ பதினெட்டு சொல்லுகள் ஆராஃப் யார் என்ற விரிவுரைகள் நேரங்கள் கிடையாது. நபியிடத்தில் கேட்கப்பட்டு யார சொன்னா இந்த ஆராஃபுகள்னா யார் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு ஹதீஸில் நபி சொன்னார்கள், எப்படி மனிதர்களில் நல்லவர்கள் கெட்டவர்கள் இருக்கிறார்களோ இதே போன்று ஜின்னுகளிலும் மூமின்கள் இருக்கின்றார்கள். பார்த்தீங்களா? ஜின்களும் இதே போன்ற கடமைகள் எல்லாம் இருக்கிறது. அந்த ஜின்களுடைய மூமின்களுக்கும் அல்லாஹ் அவர்கள் செய்கின்ற உலகத்தின் நல்ல காரியங்களுக்கு கூலிகள் இருக்கிறது, அவர்கள் செய்கின்ற பாவங்களுக்கு தண்டனை இருக்கிறது. நாளை மறுமையிலே அந்த மனிதர்கள் ஆராஃபுகளாக இருப்பார்கள், அந்த ஜின்கள் அவர்கள் தான் அஸ்ஹாபுல் ஆராஃப் என்ற செய்தி எல்லாம் இருக்கிறது. நபியிடத்தில் கேட்கப்பட்டு யார சொல்ல ஆராஃப் என்பது என்ன இடமா, அது எப்படி இருக்கும் என்று கேட்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு தோட்டம், அங்கிருந்து தான் நதிகள் எல்லாம் ஓடுகிறது, அங்கே தான் சொர்க்கத்துடைய மரங்கள் எல்லாம் முளைக்கிறது, அங்கிருந்து தான் கனிகள் எல்லாம் வருகிறது. ஆனால் அது நரகத்திற்கு நெருக்கமாக இருப்பதன் காரணமாக அதனுடைய வெப்பங்கள் அங்கே படும். அந்த வேதனையை கூட தாங்க முடியாதவர்கள் தான் அஸ்ஹாபுல் ஆராஃப் என்ற செய்தி எல்லாம் நமக்கு இன்று ஓதப்பட்ட சூரத்தில் ஆராஃப் பலதரப்பட்ட செய்திகளை சொல்லித் தருகிறது. அல்லாஹ் குரானிலேயே ஒரே ஒரு நபியுடைய பெயரை தான் ஒரு ஆயத்தில் ரெண்டு தடவை திரும்ப திரும்ப சொல்லுகின்றான் என்று சொன்னால் அது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லுகின்ற கத்தீபுல் அம்பியா. எப்பொழுதெல்லாம் ஷுஐப் நபியுடைய பேரு நபியிடத்தில் சொல்லப்படுமோ ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்கள், தாக்க கத்தீபுல் அம்பியா. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிமார்களுடைய பேச்சாளராக இருக்கின்றார்கள். எல்லா நபிமார்களும் பேச்சாளர்கள் தான், அதில் சிறந்த பேச்சாளர் ஹஸ்ரத் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம். அவர்களுடைய மகளைத்தான் செய்தனா மூசா அலைஹிஸ்ஸலாம் திருமணம் முடித்த வரலாறெல்லாம் இன்று ஓதப்பட்ட சூறாக்களிலே அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான். எனவே மூசா அலைஹிஸ்ஸலாம் பாருங்க, இன்னைக்கு நம்ம யார் யார்கிட்டயோ பேச ஆசைப்படுறாங்க. ஒரு தலைவருடைய கூட போய் ஒரு செல்ஃபி போட்டோ எடுக்கிறதுக்காக கூட்டங்கள் இன்னைக்கு அலமோதுது. யாரோ ஒருத்தர்கிட்ட போய் அவர் மூஞ்ச பாத்திர மாட்டோமான் என்று சொல்லி நோன்பு வைத்த நிலைமை எகிரி குதித்து போகின்றவர்கள், பெண்களும் ஆண்களும் குடும்பத்துடன் அந்த இஃப்தாருடைய பார்ட்டியில் போய் கலந்து கொள்வதற்காக குடும்பத்தோடு போய் அமர்ந்திருக்கிறார்களே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சூரத்துல ஆராஃப்ல வருகிறது, அல்லாஹ்வை பார்த்து கேட்டார்கள், ரப்பி அரினி அன்துரிலே, வாழ்நாளில் என்னுடைய சாதனை அல்லாஹ் உன்னை என் கண் கொண்டு பார்த்து விட வேண்டும் என்று ஓதப்பட்ட ஆராஃபிலே அல்லாஹ் சொன்னான், பார்க்க முடியாது, மலையை பார், அந்த மலையை பார், தூர்சினா மலையை பார், அந்த மலை இருந்தால் நீ என்னை பார்ப்பாய். அல்லாஹுடைய சுடர்களில் ஒரே ஒரு சுடர் அந்த மலை மேல் பட்டு விட்டது, சுக்குநூறாக விழுந்து விட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் மயங்கி கீழே விழுந்து விட்டார்கள். அந்த பார்வையுடன் வருகின்றார்கள், கண்ணை மூடிக்கொண்டு வந்தார்கள். சஃபூரா அம்மையார் வீட்டில் இருந்தார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய மகள் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் என் கண்ணை பார்க்காதே, நான் அல்லாஹுடைய ஒளியை பார்த்து விட்டு வந்தேன், என் கண்ணை பார்த்து விட்டால் உன் கண் போகிவிடும். சஃபூரா அம்மையார் சொன்னார்கள், மூசாவே நீங்கள் அல்லாஹ்வை பார்க்கவில்லை, அல்லாஹ்வுடைய ஒளியை பார்த்தீர்கள். அந்த கண்ணை நான் பார்க்கிறேன், கண் இருந்து என்ன பயன்? உங்கள் கண்ணை பார்த்து விட்டேன், கண் போகட்டும் என்று சொல்லி ஒரு தடவையாவது நீங்கள் கண்ணை காட்டுங்கள். எந்த கண் அல்லாஹ்வுடைய ஒளியை பார்த்து விட்டதோ அந்த கண்ணை நான் பார்க்க போகிறேன். பார்த்தார்கள், அவருடைய கண் போய். நான் ஏன் சொல்கிறேன் என்றால், யாரை பார்க்க ஆசைப்படுகின்றார்கள்? அல்லாஹ் பார்க்க வேணாங்க இந்த கண்ணோடு. அதுதானங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசிய வசனங்கள் எல்லாம் இன்று ஓதப்பட்ட சூரத்துல ஆராஃப்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் கலீமுல்லாங்க. எவ்வளவு தடவை தெரியுமா அல்லாஹ் கிட்ட பேசியிருக்கிறாங்க? ஒரு சொல்லின் அடிப்படையில் ஒரு லட்சத்தி ஏறத்தாழ ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வார்த்தைகளை அல்லாஹ்விடத்தில் பேசியவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வார்த்தைகளை அல்லாஹ்விடத்தில் பேசியவங்க யாராவது இருக்கிறாங்களா? நம்ம பேசலாம். அல்லாஹ் கிட்ட நெருக்கமாக பேசுகின்ற அல்லாஹ்வே பட்டம் கொடுத்து விட்டான் மூசா கலீமுல்லா. அல்லாஹ்விடத்தில் அதிகம் பேசிய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் இன்று ஓதப்பட்ட சூரத்தில் ஆராஃபிலே அல்லாஹ் அதையெல்லாம் சொல்லித் தருகிறான். எனவே நேரங்கள் இல்லை, பல விஷயங்கள் இந்த சூறாவிலே அஸ்மாவுல் ஹுஸ்னா என்று சொல்லுகின்ற வசனம் குரான்ல ரெண்டு இடத்தில் வருகிறது. இன்று ஓதப்பட்ட சூரத்துல் ஆஹ் அதே போன்று இந்த சூறாவில் அல்லாஹ் ஆராஃபிலே அஸ்மாவுல் ஹுஸ்னாவை பற்றி நபி அவர்கள் சொன்னார்கள். இந்த சூரா இறங்கிய பிறகு என் உம்மத்தே சொர்க்கத்துக்கு போக ஆசைப்படுகின்றவர்களே, மன் அஹ்ஸாஹா தகலல் ஜன்னா, அல்லாஹுக்கு என்று தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் இருக்கிறது, என் உம்மத்தை நீங்கள் மனனம் செய்து கொள்ளுங்கள், அதிலே அல்லாஹ் அதை கொண்டு சொர்க்கத்தில் நுழைத்து விடுவான். அல்லாமா இஸ்பஹானி ரஹ்மத்துல்லாலே, உங்கள் பிள்ளைகளுக்கு எதை எதையோ சொல்லி தருகின்றீர்களே, பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டிய, முஸ்லிம்கள் முஸ்லிமான பிறகு கடமையான பிறகு தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் விஷயம் என்ன தெரியுமா? அஸ்மாவுல் ஹுஸ்னாவுடைய எல்லா அர்த்தம். இன்னைக்கு யாராவது கை தூக்கி சொல்லுங்க, எனக்கு அஸ்மாவுல் ஹுஸ்னால இருக்கக்கூடிய எல்லா வார்த்தைக்கும் அர்த்தம் தெரியும். யாருங்க சொல்ல முடியும்? நாம் பேர்களை படித்துக் கொண்டு செல்கிறோம். ஒரே தடவையாவது அந்த குரானுடைய அந்த குரான் எந்த குரான் எடுத்து பாருங்க, முதல் பேஜ்ல அஸ்மாவுல் ஹுஸ்னா அப்படியே தொண்ணூத்தி ஒன்பது இருக்கும். மீனிங்கோட ஒரே ஒரு தடவை அல்லாஹ்வை அழைக்கின்றோம், அர்த்தம் தெரியாமல் அழைக்கிறோமே. நாம் யோசிச்சு பாருங்க, கஹார் என்றால் என்ன, ஜப்பார் என்றால் என்ன, முஐசி என்றால் என்ன, முதில் என்றால் என்ன, பசீர் என்றால் என்ன, ஹக்கம் என்றால் என்ன, அதில் என்றால் என்ன, அர்த்தங்கள் என்னைக்குங்க தெரிஞ்சுக்க போறோம்? தொண்ணூத்தி ஒன்பது பேருடைய அர்த்தங்களை தெரிந்து கொள்ளுங்கள். இது ஒவ்வொரு முஸ்லிமின் மீது முதல் கடமை. அல்லாமா இஸ்பஹானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லித் தருகின்றார்கள். எனவே பலதரப்பட்ட விஷயங்கள். அல்லாஹ் இந்த பூமியை வானத்தை ஆறு நாட்களில் படைத்தான் என்று சொல்லுகின்றான். இந்த வானம் பூமியை எத்தனை நாள்லங்க படைச்சான்? ஆறு நாட்கள்ல படைத்தான் என்று ஓதப்பட்ட சூரத்தில் ஆறாப் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்து இறங்கிய பிறகு சொன்னார்கள், அல்லாஹ் மண்ணை சனிக்கிழமை படைத்தான். சனிக்கிழமை படைக்கப்பட்ட பொருள் மண்ணுங்க. அதே போன்று ஞாயிற்றுக்கிழமை மலைகளை படைத்தான். அதே போன்று திங்கள் கிழமையிலே மரம் செடி கொடிகளை எல்லாம் அல்லாஹ் படைத்தான். அதே போன்று செவ்வாய்க்கிழமை என்று ரொம்ப முக்கியமானது, செவ்வாய்க்கிழமை தான் அல்லாஹ் உலகத்தில் படைச்சதுன்னு தெரியுமா? அல் மக்ரூஹ், மனிதனுக்கு பிடிக்காத விஷயங்கள், நோய், மரணங்கள், இது போன்ற மருந்து மாத்திரைகள், இதையெல்லாம் அல்லாஹ் படைச்ச செவ்வாய்க்கிழமை. அதனாலதான் நம்ம சொல்றோம், செவ்வாய்க்கிழமை சில நல்ல காரியங்களை வைக்காதீர்கள். ஏன்? அந்த நாட்களில் படைக்கப்பட்ட விஷயங்கள். அதனாலதான் பாத்தீங்கன்னா சில திருமணங்கள் கூட இன்றும் கூட செவ்வாய்க்கிழமை வைக்க மாட்டார்கள். ஏங்க? அன்று மக்ரூஹுகளை அல்லாஹ் படைத்திருக்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வேற என்னைக்கு தாங்க கல்யாணம் வைக்கிறது? புதன்கிழமை வையுங்கள். ஏன்? உலகத்தில் வெளிச்சம் இருக்கிறதே, வெளிச்சத்தை ஒளியை அல்லாஹ் புதன்கிழமை படைத்தார். இன்னைக்கு புதன்கிழமை நமக்கு சம்மதமே கிடையாது. நல்ல காரியம், ஒரு கடை தரங்க, புதன்கிழமை தரங்கன்னா இல்லைங்க எங்களுக்கு சனிக்கிழமை தான், எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, அன்னைக்கு வச்சுக்கிறோன்றீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், புதன்கிழமை எந்த காரியத்தை நீங்கள் தொடங்கி தொடங்குவீர்களோ வெற்றியை தவிர நீங்கள் சந்திக்க மாட்டீர்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால ஒரு வீடு திறப்பு விழாவா, ஒரு ஃபங்க்ஷனா புதன்கிழமை என்று செய்யுங்கள். நல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலக்கல்லாஹு நூற யௌமல் அர்பியா, புதன்கிழமையில் அல்லாஹ் மொத்த உலகத்திலே ஒளியை படைத்தான் என்று பெருமானார் சொன்னார்கள். அதே போன்று தான் வியாழக்கிழமையிலே இந்த ரோட்டிலே நடக்கக்கூடிய கால்நடைகள், இந்த மிருகங்கள் இருக்கிறதே, மனிதர்கள் சாப்பிடுகின்ற, வாகனம் செய்கின்ற அந்த மிருகங்கள்லாம் வியாழக்கிழமையில் தான் படைத்தான் என்று சொல்லிவிட்டு கடைசியில் நபி அவர்கள் சொன்னார்கள், வெள்ளிக்கிழமையிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் படைத்தான். அசரிலிருந்து மகரிப் வரை அந்த நேரம் தான் நீங்கள் துவா செய்கின்ற நேரம், ஏற்றுக்கொள்ளப்படுகிற நேரம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி எல்லாம் இன்று ஓதப்பட்ட சூரத்துல் ஆராஃபிலே அல்லாஹு தாலா பலதரப்பட்ட செய்திகளை சொல்லித் தருகிறான். எனவே நூத்தி எழுபத்தி ரெண்டாவது ஆயத்து சூரத்துல் ஆராஃப்ல போய் பாருங்க. ஆலமுல் அர்வா. நம்ம எல்லாம் இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். ஏங்க தனியா பிரியம் வருது நம்ம மேல? இன்னைக்கு நம்மள ஒருத்தர் முதல் தடவை பாக்குறோம், பார்த்தோன்னு ரொம்ப பாசம் வந்துருது. சில பேரை பார்த்தோன்னு கோபம் வருது. ஏங்க? இது இந்த சந்திப்பின் காரணமாக கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிதர்களுடைய உயிர்கள் ஆலமுல் அருவாகலே சந்தித்து கொண்டது. அன்னைக்கு யாரை நீங்க பிரியத்தோடு பாத்தீங்களோ இன்னைக்கும் பிரியத்தோட தான் பாப்பீங்க. அன்னைக்கு யாரை முறைச்சு பாத்தீங்களோ இன்னைக்கும் முறைச்சு தான் பாப்பீங்க. அதுல சல்மானை பார்சி போகின்ற பொழுது ஒருவர் அவருடைய பேரை கூப்பிட்டு முதல் தடவை பாக்குறார். யா சல்மான் கூப்பிட்டார். உடனே அவங்க திரும்பி பார்த்து, ஏன்பா என்னப்பா முதல் தடவை பாக்குற, என் பேரை கூப்பிடுற? யாராவது தெரியாதவங்களுடைய பேரை கூப்பிட்டா இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே, எப்படிப்பா என் பேரை கூப்பிடுற? என்ன ரூஹல ரூஹ், என்ன இந்த துன்யாவில் தான் நான் உங்களை பார்க்கல, ஆலமுல் அருவாகல நீங்க தான் என் பக்கத்துல நின்றுட்டு இருந்தீங்க, உங்களை நான் பார்த்து விட்டேனே என்று சொன்னார்கள். அதனால் இன்னைக்கு நம்ம மேல இருக்கக்கூடிய பிரியங்கள்லாம் எதனால தெரியுமா? ஆலமுல் அருவா. அதனால அலஸ்து பிறப்பிக்கும் நம்ம எல்லாத்தையும் பார்த்து அல்லாஹ் கேட்ட கேள்வி, நான் உங்க ரப்பு இல்லையா? எல்லாரும் தலையாட்டிட்டு தான் இங்க வந்திருக்கிறோம். காலு பலா ஆராப் சொல்லுகிறது, எல்லாரும் தலையாட்டிட்டோம், காலு பலா. இதே கேள்வி தான் ஆலமுல் அருவாகல கேட்ட கேள்வி தான் கபூர்லையும் மண் ரப்புக்க, வேற கேள்வியே கிடையாது, மண் ரப்புக்க. அதனால சூரத்துல் ஆராஃப் இது போன்ற பலதரப்பட்ட செய்திகளை, இன்னொரு செய்தி குர்ஆன்ல எங்கும் சொல்லப்படாத ஒரு செய்தி, அல் இஸ்தித்ராஜ். என்ன தெரியுமா இஸ்தித்ராஜ்னா? ஒருத்தன் பாவம் செஞ்சுட்டே இருக்கிறான், அல்லாஹ் அவனுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டே இருக்கிறான், பிடிக்கவே மாட்டான், நன்மை செய்யறவனும் பிடிக்கிறான், தண்டிக்கிறான், தொழு வரவர் தான் பாதிக்கப்படுகிறார், பாவம் செய்யறவன் தைரியமா சுத்துறான், அவனுக்கு எல்லா அதிகாரமும் கிடைக்கிறது. அல்லாஹ் ஓதப்பட்ட சூரத்துல் ஆராஃபிலே சொல்லுகின்றான், வல்லதீன கத்தபு பி ஆயாத்தினா, தப்பு செய்யறவனை நான் இங்கே தண்டிக்க மாட்டேன். சனஸ்ததரிஜுஹும் மின் ஹைத்து லா யஅலமூன். இஸ்தித்ராஜ்னா என்ன தெரியுமா? அவன் தெரியாத விதத்தில் ஒரே டைம்ல நான் பிடிப்பேன், அவன் தப்பிக்கவே முடியாது என்று சொல்கிறான். நல்லவன் மாட்டிக்கொள்வான், தப்பிப்பான். ஆனால் பாவி ஒரு நாள் பிடிக்கப்படுவான், தப்பிக்கவே முடியாது என்று ஓதப்பட்ட சூரத்தில் ஆராஃபுடைய வசனங்கள் எல்லாம் இது போன்ற ஏறத்தாழ நூத்தி எழுபத்தி ஆறாவது ஆயத்தை என்று நினைக்கிறேன். அல்லாஹ் இஸ்தித்ராஜை பற்றி சொல்லித் தருகின்றான். போய் பாருங்க, பலதரப்பட்ட செய்திகள் ஆடை அலங்காரத்தை பற்றி. நேரம் இல்லை, சூரத்தில் ஆராஃபே ஆடை அலங்காரத்தை பற்றி தாங்க. பதினோராவது ஆயத்தை போய் பாருங்க. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு சொன்னார்கள், ஏன்பா நோயை வச்சுட்டு சுத்தி இருக்கிற? பதினோராவது வசனம் சூரத்துல் ஆராஃப்ல அந்த வசனத்தின் பாதி மொத்த மனிதர்களுடைய நோய்களுக்கு மருந்து என்று சொன்னார்கள். என்னங்க நோய்க்கு மருந்து? குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். நாம் என்ன செய்யறதுங்க, ரொம்ப பேர் இன்னைக்கு ஹார்ட் பேஷண்ட் ஹார்ட் பேஷண்ட் ரொம்ப ப்ரெஷர் அதிகமாயிடுது, ரத்த கொதிப்பு அதிகமாயிடுது. சூரத்துல் ஆராஃப்ல வருகின்ற நாற்பத்தி மூன்றாவது ஆயத் வனஸானா மா ஃபி சுதூரிஹிம் மின் ஹில் என்று வருகின்ற அந்த ஆயத்து தான் ஹார்ட் பேஷண்டாக இருக்கக்கூடிய, அதாவது உடம்புல இருக்கக்கூடிய இருதய நோய்க்கு உண்டான ஆயத்தாக இருக்கிறது. அல்லாஹ் ரெண்டு இடத்தில் குரானிலே அந்த வசனத்தை திரும்ப திரும்ப சொல்லுகிறான். இதுவெல்லாம் இன்று ஓதப்பட்ட சூரத்துல் ஆராஃபிலே அல்லாஹு தாலா சொல்லுகின்ற விஷயமாக இருக்கிறது. குறிப்பாக அல்லாஹ் சூரத்துல் ஆராஃபில ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட ஒரு துவா, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கேட்ட துவா, இந்த ரெண்டையும் நாம் நபிமார்கள் கேட்ட துவாவை கேளுங்க. புதுசா ஏதாவது நீங்க கேட்காதீங்க. ஏன்னா அந்த வார்த்தைக்கு ஒரு மரியாதை இருக்கிறது, ஒரு வார்த்தைக்கு மரியாதை இருக்கு. நபிமார்கள் சொன்ன வார்த்தை அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமானதுங்க. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்னங்க துவா கேட்டாங்க? ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. இருபத்தி மூன்றாவது வசனம். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் என்ன தெரியுமா கேட்டாங்க? எண்பத்தி ஒன்பதாவது ஆயத்து, ரப்ப நஃப்தஹ் பைனனா வ பைன கௌமினா பில் ஹக்கி வ அன்த கைருல் ஃபாத்திஹீன். நபிமார்கள் கேட்ட துவாவை நாம் கேட்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் அன்பையும் பெற முடியும் என்பதைத்தான் சூரத்துல் ஆராஃப் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே அல்லாஹு தாலா சூரத்துல் ஆராஃப்ல பலதரப்பட்ட விஷயங்களை சொல்லித் தருகின்றான். நாம் அந்த ஆயத்துகளில் படி குறிப்பாக மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிராக ஃபிரௌனுக்கு துணையாக ஈடுபட்ட பல்அம் பின் பாவுரா, என்னங்க மொத்த தௌராத்து மனப்பாடங்க. உலகத்திலேயே நான்கு பேர் தௌராத்தை மனப்பாடம் பண்ணவர்கள். அதுல ஒருத்தர் பல்அம் பின் பாவுரா. அல்லாஹ் அவரை நாயாக ஆக்கிவிட்டான், நாயாக ஆக்கிவிட்டான். என்னங்க தௌராத்தை மனப்பாடம் பண்ணவர் நாயா போயிட்டார். வேற என்னங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் எதிராக பத்வா பண்ணிட்டார், ஃபிரௌனுக்கு ஆதரவாக சேர்ந்து விட்டார். அல்லாஹ் அவரை ஃபமசலுஹு கமசல் கல்ப் என்று ஓதப்பட்ட ஆராஃபிலே அந்த பல்அம் பின் பாவுராவுக்கு உதாரணம் நாயை போல நாளை மறுமையில் அவர் சொர்க்கத்தில் போவார். நாயுடைய தோற்றத்தில் தான் அசஹாபுல் கஹ்ஃபுடைய நாய் கித்மீருடைய தோற்றத்தில் பல்அம் பின் பாவுரா சொர்க்கத்தில் போவார். பத்து மிருகங்கள் சொர்க்கத்திற்கு போகுமே, அதில் நாயும் இருக்கிறது. அந்த நாயினுடைய தோற்றத்தில் பல்அம் பின் பாவுரா போவார் என்ற வரலாறெல்லாம் இன்று ஓதப்பட்ட ஆராஃபிலே அல்லாஹ் சொல்லித் தருகிறான். எனவே சூரத்துல் ஆராஃப் நாம் ஓதுகின்ற பொழுது அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் சூரத்துல் ஆராஃபை ஓதுங்கள், ஓதினால் என்னங்க கிடைக்கும்?
ஷைத்தான் உங்களுடைய மறைவிடத்தை பார்க்க மாட்டான், உங்களிடத்தில் நெருங்க மாட்டான், உங்களுடைய மான மரியாதைகளை அவன் வெளிக்கொண்டு வரமாட்டான் என்ற ஒரு செய்தி அல்லாஹு தாலா. எனவே சூரத்துல் அராஃபை கொண்டு நாம் அல்லாஹ்விடத்தில் நெருங்குகின்ற முதல் சரிதாவை எப்படி இன்றைய தினம் ஓதினோமோ மீதி இருக்கக்கூடிய சரிதாவை ஓதுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் ஆராஃபனுடைய சூறாவின் பொருட்டால் அசஹாபுல் ஆராஃபை விட்டும் அசஹாபுல் ஜஹீமை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.